பாபாஜி, தாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த சிவராத்திரி இன்றுதான்.
தெரியும்.
அப்படியென்றால் ருத்ரவீணையை தாங்கள் இன்று ஆலயத்தில் ஒப்படைக்கப் போகிறீர்களா?
அதற்காகத்தானே வடக்கிலிருந்து நடந்தே இந்த தோடிபுரம் வந்துள்ளேன்.
தாங்கள் ஒப்படைக்க நினைப்பது நல்ல விஷயம்தான். ஆனால் அதே சமயம் இது இசைக்கப்படாமல் ஆலயத்தில் ஒரு மூலையில் இருந்து விடுமோ என்றுதான் அச்சமாக இருக்கிறது.
இந்த ருத்ரவீணை பார்ப்பதற்கு வேண்டுமானால் ஒரு ஜடப்பொருளான கருவியாக தெரியலாம். ஆனால் அது ஒரு உயிர் இயக்க சக்தி. இதுகாலம் மற்றவர்களை எப்படி ஆட்டி வைத்ததோ இனியும் அவ்வாறு செயல்பட்டு தன்னைத்தானே பாதுகாக்கும்.
தங்கள் வாக்கு பொன்னாகட்டும். இந்த அரிய இசைச்செல்வம் ஒரு காட்சிப் பொருளாகிவிடக்கூடாது. அனைவருக்கும் பயன்பட வேண்டும்.
நல்ல எண்ணம் நிச்சயம் நிறைவேறும். கவலையை விடுங்கள்.
நடுஜாமம் ஆகப் போகிறது. இன்னும் அபிஷேக ஆராதனை பணிகள் வேறு இருக்கின்றன. நம்ம பாபா இன்னும் வரவில்லையே.
வந்து விடுவார், பதட்டம் வேண்டாம்.
தலையாரி அவர்களே, அந்த ருத்ரவீணை ஒரு அரிய பொக்கிஷம். அதை கோவில் சொத்தாக பெறுவது பெரிதல்ல, பாதுகாப்பாக வைத்து பராமரிக்க வேண்டும். அது மிகவும் முக்கியம்.
கவலையே வேண்டாம். அதை கோவில் பொக்கிஷ அறைக்குள் வைத்து உரிய முறையில் பாதுகாக்கலாம்.
அது முடங்க வேண்டிய ஒன்றல்ல, இயங்க வேண்டிய ஒன்று.
இவ்வளவு தூரம் நம்மிடம் அதை எடுத்து வந்து ஒப்படைக்கும் பாபாவே அதற்குரிய ஒரு வழியை நிச்சயம் காட்டுவார். கவலைப்பட வேண்டாம்.
பாபாஜி, புறப்படலாமா?
புறப்படத்தானே வேண்டும்.
இந்த ருத்ரவீணையை பிரியப் போகிறோமே என்று கலக்கமா?
பற்றற்ற நெஞ்சு இது. ஆயினும் இது அளித்த இசை இன்பத்தை எங்கு கேட்பேன் என்று எண்ணும் பொழுது என் மனது ஒரு வினாடி கலங்கிவிட்டது.
தங்களுக்குமா?
நானும் மனிதன்தானே.
பாபா வருகிறார். நமஸ்காரம்.
எனக்கு எதற்கு இதெல்லாம்?
அப்படியெல்லாம் கூறக்கூடாது. இங்கே நாங்கள் தங்களை அந்த இறை தூதராகத்தான் பார்க்கிறோம்.
பாபாஜி, ஆசிர்வதியுங்கள்.
நலமாக இருக்கிறாயா?
நலமாக உள்ளேன்.
இந்த கோவில் தாசியின் தாய் என்கிற வகையில் இந்த ருத்ர வீணையை உன்னிடம் ஒப்படைக்கிறேன். இனி இதை பாதுகாப்பது உன் கடமை. என் வரையில் ஒரு பெரிய கடமை முடிந்தது. அரிய இந்த பொக்கிஷத்தை எக்காரணம் கொண்டும் பெண்கள் இசைக்கக்கூடாது. ஆடவர் இசைக்கலாம், ஆனால் அவர் இந்த கோயிலுக்கு உரியவராக இருக்க வேண்டும். இறைவனே அவரை அனுப்பும் நாள் வரும். அது நாளையே கூட வரும். அதன் பின் 300 ஆண்டுகள் கூட அது தொடரும். கவலையே வேண்டாம்.
பாபாஜி, எல்லோர் சார்பிலும் உங்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஊரே உங்களால் மாறியது. ஆம் பாபாஜி, அனைவரும் உங்களுக்கு கடன்பட்டுள்ளோம். இன்று ஒரு அரிய நாள். சிவராத்திரி என்பது ஒவ்வொரு உயிருக்குள்ளும் ஜீவ விழிப்பை ஏற்படுத்தும் ராத்திரி. உயிர்கள் புத்துயிர் பெறும் இரவு இது. இன்று ஒரு முறை அந்த ஈசனை எண்ணினாலும் கோடி முறை எண்ணிய பலன் நமக்கு சித்திக்கும். இந்த அரிய நாளில் இந்த ருத்ரவீணை வந்திருப்பது நாம் பெற்ற பேறு. வாருங்கள், நாம் ஆலயத்திற்குள் செல்வோம்.
காபாலிகா, அந்த ருத்ரவீணையை பாபா கோவில் சொத்தாக்கி விட்டாரே, இப்பொழுது என்ன செய்ய போகிறாய்?
கவலைப்படாதே வீரேந்திரா. இந்த சிவராத்திரி யாருக்கு எப்படியோ, நம் வரையில் மகத்தான ராத்திரி. இந்த ஊர் வரையிலும் இனி எப்பொழுதும் திருப்பங்களை தரும் ராத்திரி.
அக்கா, உன்னை அடுக்க சரியான ஆளு அந்த ருத்ரேஸ்வர் அத்திம்பேர் தான்.
என்ன அடைஞ்சாலே அந்த ருத்ரவீணை அடைஞ்ச மாதிரி அவனுக்கு ஒரு எண்ணம். ஆனா அது நடக்குமா?
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பூமிக்கு அடியிலிருந்து ஒரு தாழியும் அதுல சில ஏடுகளும் கிடைச்சதே.
ஆமா,
அது நேக்கு வேணும்.
இவர்தான் ருத்ரன்.
ருத்ரன் யாருன்னு உனக்கு தெரியுமா?
என்ன எனக்கு தெரியாதா? நானாவும் ஏன் இருக்கக்கூடாதுன்னு சொன்னேன்.
அந்த ருத்ரன் யாரா இருக்கும்?
சாமி நமஸ்காரம். யாருங்கிற கேள்வி இங்க ரொம்ப பெருசா இருக்கே. நான் யாருங்கிற கேள்வியை பத்தி சொன்னேன்.
யார் ருத்ரனானாலும் சரி, நான் அந்த ருத்ரவீணை அடையாம விட மாட்டேன்.
உங்களுக்கு தான் விடுதலை கிடைச்சாச்சே, அப்புறம் என்னம்மா?
தயவு செஞ்சு உன் வேலையை பாக்குறியா? மைதிலி, நீ எப்படி இங்க?
இது நான் கேட்க வேண்டிய கேள்வி பானு.
மைதிலி, நீயா இவ்ளோ தெளிவா பேசுற?
ஏ, நம்ப முடியலையா? பதில் சொல்லு பானு. இப்ப நான் ஒன்னு கேக்குறேன், நீ எங்க இங்க?
அந்த கேள்வியை நான் தான் உன்கிட்ட கேட்கணும். இந்த ராணி பங்களா எங்க சொத்து?
அதான் முடிஞ்சு போச்சு. விடுதலையாயி பறந்து போக வேண்டிய நீ பழக்க தோஷத்துல பறந்து வர புறா மாதிரி திரும்ப இங்க வந்தா என்ன அர்த்தம்?
விடுதலை, சுதந்திரம் இதெல்லாம் அப்புறம். எனக்கு முதல்ல அந்த ருத்ரன் யாருன்னு தெரிஞ்சாகணும். எதுக்கு சிரிக்கிற?
உனக்குமா ருத்ரன் ஆசை? அத நினைச்ச சிரிப்பு தானா வந்துருச்சு.
நான் இப்போ ஒண்ணு கேக்குறேன். உன்னை பத்தி சாமிநாதனும் உபாசகரும் அம்பாள், பராசக்தி, ராஜராஜேஸ்வரி இதெல்லாம் சொல்றாங்களே, அதெல்லாம் உண்மையா இருந்தா உன் கூட பிறந்தவன் தானே சங்கரன், அவனை நாய் கடிக்க விட்டுருப்பியா?
அப்புறம்
நான் என்ன கதையா சொல்றேன் அப்புறங்கிற?
என் வரையில இது கதைதான். நடந்திருப்பது ஒரு அத்தியாயம், அதனால அடங்க போறது பல அநியாயங்கள்.
இந்த கதைலாம் என்கிட்ட வேண்டாம். நீ அம்பாள் வேஷம் போட்டுக்கிட்டு உபாசகரையும் சாமிநாதன் இவனை ஏமாத்தலாம். ஆனா என்ன உன்னால எதுவும் பண்ண முடியாது. நான் அந்த ருத்ரனை பார்க்காம போவே மாட்டேன்.
சுந்தரம், ருத்ரம் வாசிக்கிறத ரசிக்கிறியா? பானு அங்க போயிருக்காமா? அவளை நினைச்சா பயமா இருக்கு.
அவளுக்கு எதுவும் ஆகாதுமா, நீ கவலைப்படாத.
எந்த நம்பிக்கையில சுந்தரம் அப்படி சொல்ற?
என்னால் இப்போ விளக்கமா எதுவும் சொல்ல முடியாது. ஆனா அவளுக்கு நிச்சயமா எதுவும் ஆகாதுமா, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும். இந்த ராகமும் ஆரோக்கியத்தை தரக்கூடிய ராகம். பிரத்யோகமா சங்கரனுக்காகவே வாசிக்கப்படுறதா நான் நினைக்கிறேன்.
அப்படியா சொல்ற?
ம்.
என்னங்க?
எனக்கு பேச்சு வந்துச்சு, என்னால பேச முடியுது, என்னால பேச முடியுது. தோடீஸ்வரா, அப்பா.
என்ன கண்டுபிடிச்சியா? ருத்ரனை பாத்தியா?
ஆனா அதை யாரு வாசிக்கிறாங்கன்னு தெரியலையே.
பதட்டப்படாத, அலைப்பாயிர உன் மனசு அடக்கு. இப்ப திரும்பி போ. உன் அம்மா மாதிரியே அமைதியா நடக்கிறத வேடிக்கை பாரு.
என்ன என்னென்னமோ சொல்ற? நீ யார்? நீ யார் இதெல்லாம் சொல்றதுக்கு?
பானு, உன் சங்கரன் திரும்ப வருவான். அவனோட நீ சேர்ந்து வாழ வேண்டாமா? போ, சந்தோஷமா போ.
அம்மா, என்னம்மா, நானா இந்த இடத்துக்கு வரல. அந்த ருத்ரவீணையோட நாதம் தான் என்னை இங்கே இழுத்துன்னு வந்தது. எனக்கு ஒரு விஷயம் புரியல. உன்னுடைய அனுகிரகம் எனக்கு இவ்வளவு இருந்தும் கூட அது இன்னும் எனக்கு ஒரு எட்டாத கனியாவே இருந்துட்டு இருக்கே. அது
அந்த கனி உனக்கு தானா மடியில வந்து விழும். பொறுமையா இரு.
இல்லாமலா இப்படி நான் முன்னாடி கை கூப்பி நின்றுட்டு இருக்கேன்? இல்லைம்மா, நான் இவ்வளவு முயற்சி பண்ணி பார்த்தோம், என்னுடைய திருஷ்டிக்கு அந்த ருத்ரன் யாருன்னு இன்னும் புலப்பட மாட்டேங்கிறானே. உன்னால் அருளிக்கப்பட்ட அந்த பட்டம் சூட்டப்பட்ட அந்த புண்ணியவான் யாரு? நான் தெரிஞ்சுக்கலாமா?
அவசியம் தெரிஞ்சுக்கணுமா?
உன்னுடைய திருவுள்ளம் என்னவோ அப்படியே செய்யுமா. என்ன, அந்த ருத்ரவீணை எனக்குன்ற எண்ணத்துல தான் நான் இந்த ஊர்ல வீடு வீடா ஏறி இறங்கி இவ்வளவு முயற்சி எடுத்துட்டு இருக்கேன். உனக்கே நன்னா தெரியும், நான் அதை ஒரு நல்ல காரியத்துக்கு தான் பயன்படுத்த போறேன். அப்படி காத்திருந்தவன் நான் இருக்க, நேத்தி வந்த அசுரனுக்கு அது அதை நினைக்கும் போதுதான் எனக்கு கொஞ்சம் மனசு தாங்க மாட்டேங்கிறது.
போக போக தானா தெரியும். அதுக்கு முந்தி நிறைய நல்ல காரியங்களும் ஒரு கெட்ட காரியமும் நடக்க வேண்டியிருக்கு.
அம்மா, அது
போ, நிம்மதியா தூங்கு.
சரி தாயே.
போ நரசிம்ம பாரதி.
ஆ ஆ ஆ.
ஈஸ்வரா.
சிவ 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 சிவா. ஓம் நமச்சிவாய. மாமா.
ஆ? அடடே மணிகண்டா, இவ்வளவு சீக்கிரம் குளிச்சு முழிச்சு ரெடி ஆயிட்ட?
கோவில் சாவி தரையிலா, கோவில் திறந்து சன்னதி விளக்குக்கெல்லாம் எண்ணெய் போட்டு வைக்கிறேன்.
<laughs> நல்லது. இந்தா கோவில் சாவி, நீ போய் விளக்குக்கெல்லாம் எண்ணெய் மட்டும் போட்டு வை, நான் வந்து விளக்கேத்துறேன்.
நல்லது மாமா. மாமா, நீங்க வர தாமதமாச்சுன்னா நான் செத்த நாழி மிருதங்கம் வாசிச்சுட்டு இருக்கட்டுமா?
மிருதங்கமா? அது எங்க அங்க இருக்கு?
இருக்கே, கோயில் வாகன அறையில பஜனைக்காரா வாசிக்கிறதுக்காக வச்சிருக்கிறத நான் பார்த்தேன்.
ஆ <laughs> சரி, நோக்கு வாசிக்க தெரியுமோ?
என்ன மாமா அப்படி சொல்லிட்டேல்? நான் அந்த தான்சேன் மாதிரி வாசிச்சு விளக்கே ஏத்திடுவேன்.
<laughs> சரி சரி, நீ முதல்ல கோவிலுக்கு கிளம்பு.
சரி மாமா.
சாமிநாதா, சாமி, எங்க போனா இவன்?
அம்மா,
என்ன சாமிநாதா, என்ன கோலம் இது? எங்க போயிட்டு வர?
உள்ள போய் பேசலாமேம்மா.
நான் கேட்டதுக்கு முதல்ல பதில் சொல்லு. அன்னைக்கு ஒரு நாள் அர்த்த ராத்திரியில எழுந்து எங்கேயோ வெளியில போயிட்டு வந்த, அப்படி எங்கதான் போயிட்டு வர?
அம்மா, தூக்கம் வரல, காத்தாட வெளில போயிட்டு வரேன். அதை போய் பெருசுப்படுத்துறீங்களே. அப்படியே குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வரேன், அவ்வளோதான். வாங்க உள்ள போலாம்.
பாருடா, நான் நல்லா குணாயிட்டேன்.
அப்பா, எல்லாமே ராத்திரி அந்த வீணை யோசை காதுல கேட்ட மகிமை தான் நினைக்கிறேன். பாருங்கப்பா, நம்ம ஊர் பழைய ஊரா மாறிடும். யாருக்கு எங்க என்ன கஷ்டம் வந்தாலும் எல்லாம் மாறிடும்பா. அந்த பத்ரிநாத், கேதார்நாத், அமர்நாத் மாதிரி நம்ம ஊரும் மாறும்.